இறுதி செய்தியாக ஜேடி வான்ஸ் அப்படிங்கக்கூடியவர் யாருன்னா சார், இவர் வந்து vice presidential candidate for US எலெக்ஷனுக்கு சார். இவர் டொனால்ட் ட்ரம்ப் கட்சியை சேர்ந்தவராக பார்க்கப்படுகிறார். இவர் ரீசன்ட் மீட்டிங்கில் பேசும்போது இவர் ஒரு வார்த்தையை விட்டிருந்தார். அதில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, UK could be the first truly Islamic country அப்படின்னு இவர் சொல்லியிருக்கிறது மிகப்பெரிய பேசு பொருளாயிருக்கு. அதாவது சமீபத்தில் தான் இங்கிலாந்தில் வந்து தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் வந்து லேபர் பார்ட்டி அதை அவங்க வின் பண்ணிட்டாங்க. அதன் மூலமாக அது முஸ்லீம் கட்சியாக, அதாவது முஸ்லீம் நாடாகவே இங்கிலாந்து வரக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கு அப்படிங்கக்கூடிய தொனியில தான் அவர் பேசியிருக்காரு. இது மிகப்பெரிய பேசு பொருளாயிருக்கு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
இந்த செய்தியை பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ண விரும்புகிறேன் பாஸ்கர். இந்தியா முன்னேறிவிடக்கூடாது என்பதற்காக இந்தியாவை பிரிந்து பாகிஸ்தான் என்று உருவாக்கி இந்தியாவுக்கு எப்போதுமே இஸ்லாமிய தொல்லை இருக்க வேண்டும் என்று இஸ்லாத்தை ஊக்குவித்து இந்தியாவை இரண்டாக்கிய யூகே இன்னைக்கு எந்த இஸ்லாத்தை வச்சு ரெண்டாக்கினார்களோ அந்த இஸ்லாத்துக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறது. அதைத்தான் ஜேடி வேன்ஸ் சொல்லியிருக்கிறார். சார், ஆப்கானிஸ்தானில் ரஷ்யா வந்துட்டு சார், ரஷ்யாவை விரட்டணும். ரஷ்யாவை எப்படி விரட்ட வேண்டியது என்பதற்காக ஆப்கானிஸ்தானில் இஸ்லாமியர்களை வஹாபி இஸ்லாமத்தை அப்படி வளர்த்து விட்டு ரஷ்யாவை வெளியில் அனுப்பின இன்னைக்கு அமெரிக்கா அந்த இஸ்லாமிய பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய பயங்கரவாதத்தை யார் உருவாக்கினார்கள் என்றால் யூகே, யுஎஸ்ஏ. அந்த யூகே இன்றைக்கு விழுந்து விட்டது, யூரோப்பே விழுந்து விட்டது. இப்போ பிரான்ஸ் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே பாருங்க, பிரான்ஸில் எப்படி நம்ம வயநாட்டில் பச்சைக்கொடி பறந்ததோ அதை விட அதிகமாக பச்சைக்கொடி பாலஸ்தீனுக்காக பறக்குது. இப்போ இங்கிலாந்து எலெக்ஷன் முடிந்த உடனே லண்டனில் பச்சைக்கொடி பறக்கிறது. அப்போ இந்த பச்சைக்கொடியை ஏந்தி லண்டனில் ஊர்வலம் வருகிறார்கள், பாரிஸில் ஊர்வலம் வருகிறார்கள். அப்போ நம்ம வான்ஸ் எங்க அதை சொல்லக்கூடாது? நியாயம் தானே சொல்கிறாரு. இப்போ அமெரிக்காவில் ரெட்டை கோபுரத்தை தாக்கின உடனே ஏன் தாக்கப்பட்டது ரெட்டை கோபுரம், வரலாறு என்ன பார்த்த உடனே இன்னைக்கு அந்த கோபம் வந்தது. ஆனால் அந்த கோபம் நியாயமான கோபத்தை இன்னைக்கு குறிப்பாக இந்த ஆங்கில மீடியாக்கள் நக்சலையும் ஜிகாத்திகளையும் ஓட சேர்ந்து தான் வேலை பார்க்குறாங்க. இதைத்தான் இங்கிலாந்தில் ஏற்கனவே போரிஸ் ஜான்சன் சொன்னார். என்ன எந்த அளவுக்கு மாறிக்கொண்டிருக்கிறதுங்கிறத அவர் பேசினார். அதுக்கு முன்னால் டோனி பிளேயர் ஒரு தடவை சொன்னார், இவ்வளவு பெரிய ஜனநாயக நாடு இன்னைக்கு அத்தனை எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனும் நக்சல் கையில் போய் இருக்கிறங்கிறத சொன்னார். நக்சலும் ஜிகாத்திகளும் மேற்கத்திய நாடுகளில் எல்லா இன்ஸ்டிடியூஷனுக்குள்ளும் போயாச்சு, இந்தியாவுக்குள்ளே போன மாதிரி. ஆகையினால தான் இன்றைக்கி லண்டனுக்கு வந்திருக்கு. இப்போ யூரோப், மொத்த யூரோப்பும் அவுட்டு, மொத்த யூரோப்பும் இப்போ நார்வே, எந்த நார்வே மீண்டும் சொல்கிறேன் பாருங்கள், இங்கிலாந்தை சொன்னேன், அமெரிக்காவை சொன்னேன், நார்வேயும் சொல்கிறேன். என்னுடைய தமிழினத்தை கன்வெர்ட் பண்ணி ஸ்ரீலங்காவை கெடுத்து தமிழினத்தை கொல்ல காரணமாக இருந்த LTTயை தூண்டிவிட்ட நார்வே இன்னைக்கு நாங்கள் இனிமேல் கிறிஸ்தவ நாடாக இருக்க முடியாது, விரைவில் இஸ்லாமிய நாடாக மாறிவிடக்கூடிய ஆபத்து இருக்கிறங்க. என் தமிழினத்தை, என் ஹிந்து தமிழனை இலங்கையில் கொள்ளுவதற்கும் மதம் மாற்றுவதற்கும் காரணமாக LTTயை உருவாக்கிற அந்த நார்வே இன்றைக்கு இஸ்லாமாக மாறிட்டிருக்கிறது. என்னை பாரதத்தை துண்டாடி இஸ்லாம் என்ற பெயரால் துண்டாடின UK இன்னைக்கு இஸ்லாத்தில் மண்டியிடுகிறது. என்னோட ஆப்கானிஸ்தானை ரஷ்யாவை விரட்டணுங்கிறதுக்காக உருவாக்கிற அமெரிக்கா இன்றைக்கு இஸ்லாத்திற்கு மண்டியிட்டு கொண்டிருக்கிறது. ஆகையினால் இவர் என்ன சொல்லுகிறார், முதல் இஸ்லாமிய நாடு, அணுகுண்டு வைத்திருக்கிற நாடு, நான் ஈரான் என்று சொல்லலாம் என்று நினைத்தால், பாகிஸ்தான் என்று சொல்லலாம் என்று நினைத்தால், இல்லை இல்லை இங்கிலாந்து என்று சொல்ல வேண்டி இருக்கிறது. இதுதான் ஒரு ஸ்டேட்மெண்ட். நாமளும் அப்படி தான் சொல்ல வேண்டியிருக்கு. இன்னைக்கு லண்டனில் அத்தனை நோ கோ சூன், இஸ்லாமியர் இல்லாத மற்றும் போக முடியாத ஏரியாக்கள் உருவாயாச்சு. ஒரு பாகிஸ்தான் ஆரியின் மேயர் வந்து அப்படி கொண்டாடப்படுகிறார். எங்கே சார் இருக்கும்? Christianity is out, Europe is out, Europe demography is change. So crashes of civilisation Samuel ஹண்டிங்டனுடைய ஒரு புக்கு. அவர் இதைத்தான் எழுதுகிறார். அடுத்து வரக்கூடியது எப்படி பெரிய சிவிலைசேஷனல் கிளாஸாக மாறுங்கிறார். இப்போ இது சிவிலைசேஷனல் கிளாஸாக மாறி இருக்கிறது. ஆகையினால இன்னைக்கு டொனால்ட் ட்ரம்ப்னுடைய எழுச்சியை யாராலையும் தாங்க முடியலை. அவர் மீது கொலைவெறி தாக்குதல், துப்பாக்கி ஆளை சுட்டு கொல்லத்துக்கு முயற்சி பண்ணுகிறான். அதில் இங்கே இருக்கிற பத்திரிகைகள், மடப்பைய பத்திரிகைகளெல்லாம் துப்பாக்கி சூடு என்று எழுதுகிறார். துப்பாக்கி சூடு என்பது அன்ஐடென்டிஃபைடு பர்சன்ஸ் மேலே நடத்தப்படக்கூடாது. ஒரு கொலை, ஒரு பெரிய கூட்டம் இருக்குது, அங்கே வானத்தை சுட்டிங்கன்னா இல்லை மக்களை சுட்டிங்கன்னா துப்பாக்கி சூடு. தனிநபரை குறிவைக்கு நடத்துறதுக்கு பேர் கொலைவெறி தாக்குதல். அதை போய் துப்பாக்கி சூடு நடந்தது, துப்பாக்கி சூடு செய்த இளைஞர் கைது செய்யப்பட்டார். என்னையா கொலை செய்ய முயற்சி பண்ணது இளைஞர்னு எழுத வேண்டிதானே? BBC அப்படி தான் எழுகிறது, CNN அப்படி தான் எழுகிறது. ட்ரம்ப் மீது தாக்குதல் நடைபெறுகிறது. ஏன் தாக்குதல் நடைபெறுகிறதுன்னு அது ஒரு ட்ரம்ப் மீது நடத்தப்படக்கூடிய தாக்குதல் ஒரு சிவிலைசேஷனல் கிளாஷ். யார் பண்ணாங்கிறது இன்னைக்கு பார்க்கலாம், யாருங்கிறது வேற கேள்வி. அவர் கிறிஸ்டியனாக இருக்க முடியும், அதில் மாற்று கருத்து இருக்கக்கூடாது. ஏன்னா இந்துக்கு எதிராக இங்கே இந்து வரலையா?
ட்ரம்ப் மீது இன்னைக்கு நடத்தப்படக்கூடிய கிளாஷ் என்பது சிவிலைசேஷனல் கிளாஷாகத்தான் பார்க்க வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு அமெரிக்கர்களை அவர் ஊக்குவித்து கொண்டிருக்கிறார், நேஷனலிஸ்ட் ஃபோர்ஸஸை ரிவைவ் பண்ணி கொண்டிருக்கிறார். அதுக்கு எதிராகத்தான் ஆங்கில மீடியா இருக்கிறது. நேஷனலிசத்துக்கு எதிராக ஆங்கில மீடியா. ஏன்னா சோராஸ் அதைத்தான் சொல்லுகிறார். சோராசனுடைய விஷயம் என்ன, எங்கேயும் நேஷனலிசம் வரக்கூடாது. அப்போ ட்ரம்புக்கு எதிரான இந்த நேஷனலிசத்துக்கு எதிரான மீடியாக்கள் எந்தெந்த media? CNN, Washington Post, New York Times, இது எல்லாமே ட்ரம்புக்கு மீது நடத்தப்பட்ட அந்த தாக்குதலை ஒயிட் வாஷ் பண்ணி ஏதோ ஒரு சாய்ஸ் நடந்தது, ஏதோ ஒரு கூப்பாடு நடந்தது, ஏதோ ஒரு கலைபரம் நடந்தது, ஆகையினால ட்ரம்ப் அங்கேருந்து எஸ்கேப் பண்ணி போனார் அப்படின்னு ஒயிட் வாஷ் பண்ணி எழுதுகிறார்கள். பிரதமர் மோடி இதை கொலை குற்றம் என்று கண்டனம் செய்கிறார். அவ்வளோதான் சார். ட்ரம்ப் மீது நடந்த கொலை குற்றத்தை ராகுல் கண்டனம் பண்ணுகிறார், ஆனால் மோடி மீது நடந்த கொலை குற்றத்தை கண்டனம் பண்ணவில்லை. இவ்வளோதான் தமிழ்னா இவங்க யோக்கியதை. அதனால் இந்த நடந்த விஷயத்தை அந்த vice president candidate JD Vance சொன்னது உண்மை. முதல் முறையாக 2024 எலெக்ஷனில் மோடி எப்படி நேரடியாக இந்த காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் ஜிகாத்திகள் கூட இருக்கிறத தோலுரித்தாரோ அப்படி ஜேடி வேன்ஸ் தோலுறுத்த ஆரம்பிச்சிருக்கிறார். ஸோ இந்த ஈரா சிவிலைசேஷனல் கிளாஷை நோக்கி போக ஆரம்பித்திருக்கிறது. அப்படித்தான் நான் இதை பார்க்குறேன். இனிமே இது பெருசாகும். ஏன்னா ரஷ்யாவும் சீனாவும், சீனா வந்து உஜிகர் முஸ்லீமே இப்போ அடிக்கு எப்படி வச்சுருக்காங்க பார்க்குறோம், ரஷ்யா எப்படி வைக்கிறாங்கன்னு பார்க்குறோம். சார், இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு அறிவு இருந்தால் ஜிகாத்திகளை சப்போர்ட் பண்ண மாட்டார்கள். ஏன்னா கம்யூனிஸ்ட் இங்கேருந்து இஸ்லாத்து கூட சேர்ந்து பாகிஸ்தானை பிரித்து கொடுத்த பிறகு பாகிஸ்தானில் இவனுக்கு ஒரு ஓட்டு கிடையாது, இவன் ஆளே கிடையாது. அதனால் இந்த உண்மையை புரிந்து கொண்டால் அவர் ஒரு பெரிய சிவிலைசேஷனல் கிளாஷுக்கான ஒரு பெரிய அப்ரைஸ் என்ன உண்டோ அதை செய்திருக்கிறார். அது உலகம் முழுக்க பேசுபொருள் ஆக வேண்டும். பேசுபொருள் ஆனால் தான் இன்றைக்கி யூரோப் காணாமல் போயிட்டு என்பதை தெரியும். இல்லைன்னா யூரோப் காணாமல் போய் கொண்டு இருக்கிறது. யூரோப் மீண்டு வர வேண்டும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் மீளவில்லை என்றால் என்ன ஆகும்? ரொம்ப ஆபத்தாகும். பெரிய ஒரு சிவிலைசேஷன் கிளாஸ் உலகம் முழுக்க வரும். அதனுடைய முடிவு எப்படி இருக்கும் அதெல்லாம் பின்னால் பார்க்கலாம். ஆனால் இது ஒரு சிவிலைசேஷனல் கிளாஸினுடைய வெற்றிகரமான ஆரம்பம் என்று நான் பதிவு செய்கிறேன்.